Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல துருக்கியை பத்தி ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் பார்க்க போறோம். துருக்கியோடைய நேரடி சப்போர்ட் பாகிஸ்தானுக்கு பைராக்டர் டிபி டூ ட்ரோன், அக்கின்சி, அது அவங்க ரெகுலர் சப்ளையராக இருக்கலாம் போர் இல்லாத சூழல்ல. ஆனால் போர் சூழல்ல அவசர அவசரமாக ஆறு விமானங்களை தரையிறக்கி லட்சக்கணக்கான ட்ரோன்ஸை பாகிஸ்தானுக்கு கொடுத்தது. அந்த ட்ரோன்ஸ் தான் ஜம்முல ஆரம்பித்து இருபத்தி ஆறு நகரங்களில் நம்ம மக்களை தாக்குனதை நம்ம பார்த்தோம். அது தவிர இப்போ வரக்கூடிய செய்திகள் படி துருக்கியோடைய இராணுவத்தினரும் அந்த இடத்துல இருந்து ட்ரோனை ஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியா நடத்தின ஒரு தாக்குதலில் அவங்களோட இரண்டு இராணுவ அதிகாரிகளும் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள் வருது. துருக்கி இந்தியாவுக்கு எதிரான ஸ்டாண்ட் காஷ்மீரா இருக்கட்டும், பல முறை துருக்கி இந்தியாவுக்கு எதிரான ஸ்டாண்டை தான் எடுத்திருக்கிறாங்க. மாலத்தீவுக்கு கொண்டு வந்து ட்ரோன் கொடுக்கறதா இருக்கட்டும், பங்களாதேஷ்ல அவங்களுக்கு கொடுத்த ட்ரோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிலிகுடி காரிடரோட ஜீரோ பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் நம்மளோட எல்லையில இப்போ அது நின்றுகிட்டு இருக்கு. ஸோ இப்போ துருக்கிக்கு எதிராக நம்ம வேற நாடுகளுக்கு ஆயுதங்கள் கொடுத்தோமானா இல்லை. இவங்களுக்கு பூகம்பம் ஏற்பட்ட டைம்ல இந்தியா ஆபரேஷன் தோஸ்த் என்ற பேர்ல எந்த அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருப்போம் அப்படின்றது தெரியும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்கு. துருக்கி நிறுவனங்கள், துருக்கியோடைய டிக்கெட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் போகிறது ஒரு அறுபது சதவீதம் கேன்சல் ஆயிருக்கு. எல்லா இணையதளங்களும், மேக் my trip போன்ற எல்லா இணையதளங்களும் துருக்கி மற்றும் அசர்பைஜான் இந்த இரு நாடுகளுக்கான டிக்கெட்ஸை புக்கிங்கை நிறுத்திட்டாங்க. இண்டிகோ நிறுவனம் சீக்கிரம் அதில் அவங்க கோட் ஷேரிங்கை கேன்சல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். பட் இப்போ ரொம்ப ஒரு அலாமிங்கான ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கியோடைய ஒரு நிறுவனம் செலிபி ஏர்போர்ட் சர்வீசஸ்ன்றது, அந்த செலிபி ஏர்போர்ட் சர்வீசஸோடைய நிறுவனம் ஒன்று இங்கே இந்தியாவில் இருக்குது, Celebi airport services private limited. இந்த நிறுவனம் ஒன்பது இந்திய விமான நிலையங்களில் கார்கோ ஹேண்ட்லிங்கோடைய கா கான்ட்ராக்ட் எடுத்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்பது விமான நிலையங்களில் எட்டு தனியார் ஜிஎம்ஆர், டயல் போன்ற தனியார் நிறுவனங்கள் மேனேஜ் பண்ணுறது. ஒன்று சென்னையில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, மத்திய அரசாங்கத்தோட ஏஐ டைரக்டாக மேனேஜ் பண்ணக்கூடியது. இப்போ நமக்கு வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சென்னை எடுங்க. சென்னையில் இந்த கான்ட்ராக்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த டெண்டர் வருது. அப்போது சிபிஐ ஒரு ரெய்டு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மூத்த அதிகாரியை கைது செய்கிறாங்க. அந்த டெண்டர் ப்ராசஸை கேன்சல் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மீண்டும் ஒரு முறை டெண்டர் விடப்படுது. இப்போ இந்த டெண்டர் விடப்படும் பொழுது இதில் மூணு இந்திய நிறுவனங்கள், ஒரு வெளிநாட்டு நிறுவனமாக இருக்கக்கூடிய செலிபியும் சரி, செலிபி இந்தியா பிரைவேட் லிமிடெட்ன்றது இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட கம்பெனியாக இருந்தாலும் அது ஒரு துருக்கிய நிறுவனம் அப்படின்றத மறந்துடக்கூடாது. இப்போ இந்த இடத்துல யார் அதிகமான விலை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் போகும். இப்போ கார்கோ ஹேண்ட்லிங் அப்படின்றது ஃபிக்ஸ்டாக அவங்க ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க இந்தியாவுடைய ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு. அதுக்கு அதில் நஷ்டமானாலும் சரி லாபம் வந்தாலும் சரி அவங்க அந்த மினிமம் அமௌண்ட்டை வருஷம் வருஷம் கட்டி தான் ஆகணும். ஸோ ஹையஸ்ட் பிடருக்கு, எப்பயுமே லோயஸ்ட் பிடருக்கு போவோம். ஆனால் இந்த கான்ட்ராக்ட்ன்றது அரசுக்கு யார் அதிகமான வருமானத்தை தராங்களோ அவங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் போகும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல சென்னைக்கு இந்த கான்ட்ராக்ட் வந்து இவங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி பல ஏர்போர்ட்ஸ், மும்பை, டெல்லி போன்ற, பெங்களூர் போன்ற முக்கியமான ஏர்போர்ட்ஸ்லையுமே இந்த நிறுவனம் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இதில் இருக்கக்கூடிய ஒரு வல்லுநர் அவர் நம்ம கிட்ட சொன்னது என்னன்னா, தனியார் ஏர்போர்ட்ன்ற வார்த்தை தப்பு. அந்த நிலத்தை ஓன் பண்றது, வாங்கி அதோட நிலத்தோட உரிமையாளர் அப்படின்றது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா தான். அவங்க ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஐம்பது வருடம் முப்பது வருடம் லீஸ் கொடுப்பாங்க. பிஓடி மாடல்னு சொல்லுவாங்க, பில்ட் ஆப்ரேட் அண்ட் டிரான்ஸ்ஃபர்ன்ற அந்த முறையில தான் இந்த நிறுவனங்கள் எல்லாம் செயல்படுறாங்க. இதுல இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அப்படின்றத முழுவதும் Bureau of Civil Aviation Security பிகாஸ்ன்னு சொல்றாங்க. அந்த அமைப்பு அரசாங்க அமைப்பு தான் பண்றாங்க. ஸோ அது பைலட்டாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தனியார் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கிளியரன்ஸ் கொடுக்கக்கூடியது ஏஐ தான். ஏஐக்குள்ள வரக்கூடிய because தான். இப்போ செலிபி நிறுவனம் இந்த கான்ட்ராக்டை ஜெயிக்கிறாங்க அதிகமான பிட்டிங்ல கொடுத்து. அதன் பிறகு இந்த ஒன்பது ஏர்போர்ட்ல அவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க என்ன ஆப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமான கார்கோ ஆப்ரேஷன்ஸ். நீங்க போய் பேகேஜ் பெல்ட்ல போட்டுட்டு நீங்க போகும்போது அந்த பெல்ட்ல இருந்து அதை தனியாக பிரித்து அதை எக்ஸ்ரே ஸ்கேனிங் எல்லாம் பண்ணி அதில் ஏதாவது ஆபத்தான பொருட்கள் இருக்கான்னு செக் பண்ணி அதன் பிறகு அதை வண்ட இதில் அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் போகக்கூடிய விமானத்தில் லோடு பண்ணி அதை லாக் பண்ணி பிறகு நீங்கள் போய் இறங்கும் போது நீங்கள் பேகேஜ் பெல்ட்டில் போய் திரும்ப எடுப்பீங்க. இதை கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ணுறது இவங்க. வெறும் சிவிலியன் கார்கோ மட்டும் கிடையாது, டொமஸ்டிக் கார்கோ மட்டும் கிடையாது, கார்கோ பிளேன்ஸ்லையுமே இவங்க தான். எல்லா கொரியர் நிறுவனங்கள், பெரிய பெரிய டிஹெச்எல் போன்ற நிறுவனங்கள் எல்லாமே அவங்களுடைய கார்கோவை செக் பண்ணி பேகேஜ் பண்ணுறது, அவங்களுடைய பேகேஜ் ஸ்க்ரீனிங்கு, வேர் ஹவுசிங் போன்ற எல்லா விஷயத்தையும் பண்ணுறது செலிபிரிட்டி செலிபி ஏர்போர்ட் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம். இப்போ இந்த நிறுவனத்துக்கிட்ட உதாரணத்துக்கு ரெண்டு மூணு தனியார் நிறுவனங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏர்லைன்ஸ் இருக்குன்னா நீங்க பேகேஜ் ஸ்கிரீன் பண்ணும்போது அவங்களுடைய பேகேஜை இவங்க இவங்க ஹேண்டில் பண்ணும்போது அந்த ஏர்லைனோட சிஸ்டத்துல போய் இவங்க என்ட்ரி பண்ணுவாங்க. அந்த சிஸ்டத்துக்கு உண்டான போர்ட்டலோடைய ஆக்சஸ் வந்து செலிபி நிறுவன ஊழியருக்கு வந்து வரும். இப்போ இந்த இடத்துல டேட்டா தெஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய சோசியல் மீடியால பல பேர் இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. ஏரோ பிரிட்ஜில் ஆரம்பிச்சு எல்லாமே ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. இன்னொரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா டர்க்கிஷ் கார்கோ, அது தனி நிறுவனம். இப்போ செலிபியோடைய பேக்ரவுண்ட் என்னன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஸ்டார்ட் பண்ணது. இப்போ செலிபியோடைய one of the co owner யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கியோடைய அதிபர் எர்தவானுடைய பொண்ணு சுமையே. சுமையே one of the share holder, அதுல ஒரு ஓனர்னே நம்ம சொல்லலாம். அவங்க யாருக்கு, அவங்களுடைய கணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பைராக்தர். இந்த துருக்கியோடைய ட்ரோன் இந்தியாவை தாக்குன அந்த ட்ரோன் அதை தயாரிக்கக்கூடிய பைராக்டர் நிறுவனத்தோடைய முதலாளி தான் இவங்களுடைய கணவர். ஸோ துருக்கியோடைய அதிபர், அதிபருடைய பெண், பெண் ஒரு நிறுவனத்தில் பங்குதாரராக இருக்கக்கூடிய ஒரு கோ ஓனராக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அவருடைய கணவருடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா பைராக்டர்னு சொல்லக்கூடிய இந்த இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷுக்கு ட்ரோன் கொடுத்த இந்த நிறுவனம். இப்போ இவங்க எல்லா கார்கோவையும் இவங்க ஆப்ரேட் பண்றாங்க. இந்த இடத்துல டெல்லியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அபிஜித் ஐயர் மிஸ்ரா மித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய டிஃபென்ஸ் அனலிஸ்ட் ஒருத்தர். அவர் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய கார்கோ டெர்மினல், அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இதை முழுக்க செலிபி தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல விஐபி மூமெண்ட்டு, விவிஐபி மூமெண்ட்டு, மிலிட்ரியோடைய கார்கோ பிளேன், அந்த ஏன்னா டெல்லி வந்து மிக முக்கியமான ஏர்போர்ட், இந்தியாவிலே மிக பெரிய ஏர்போர்ட் டெல்லி தான், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்துட்டு போகக்கூடியது. இந்த சென்சிட்டிவ் டேட்டா எல்லாமே இவங்க தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரதமருடைய கார்கோ மூவ் பண்றது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்களுடைய ஆம்பிட்ல தான் வருது அப்படின்னு சொல்லி இவர் அபிஜித் ஐயர் மித்ரா சொல்றாரு. அப்போ விஐபி மூவ்மெண்ட்ஸை லீக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டேட்டாவை நம்ம இது சம்பந்தப்பட்ட துறை ரீதியாக வல்லுநர்கள்ட்ட பேசணும். ஸோ இவங்க சர்வர்ல எதுவுமே போல, அந்த விஷயத்துல ரொம்ப நம்ம தெளிவா இருக்கிறோம். இவங்க சர்வர்ல எதுவுமே போல. இப்போ உதாரணத்துக்கு இண்டிகோ நிறுவனம் இருக்கு, வேற ஒரு நிறுவனம் இருக்குன்னா அவங்க போர்ட்டல்ல இவங்களுடைய ஊழியர்கள் போய் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இவங்களுடைய மிடில் மேனேஜ்மெண்ட் வந்து கீழே கடைநிலை ஊழியர் வரைக்கும் அனைவருமே இந்தியர்கள் தான், அதுல பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த நிறுவனத்தோடைய இந்திய நிறுவனத்தோடைய ஓனருமே டைரக்டராக இருக்கக்கூடிய ஒருவருமே இந்தியர் தான். ஆனா துருக்கியோடைய துருக்கி நாட்டை சேர்ந்தவர்கள் பல பேர் இந்த கம்பெனியில வேலை பார்க்குறாங்க, அதிகாரிகளாக மேனேஜர்ஸாக வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ ஒரு செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கு அப்படின்றத எல்லாருமே ஹைலைட் பண்றாங்க இந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலிபியோடைய இந்த நிறுவனம் உள்ள வரும் பொழுது அப்பவே ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நம்ம எடுக்கிறோம். ஓப்பனாக காஷ்மீர் ஒரு தனி நாடு, காஷ்மீர் பாகிஸ்தானோடதுன்னு சொல்லி எர்தவான் வந்து ஆதரவு கொடுக்குறாப்புல. அதே மாதிரி அதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா துருக்கி இந்தியாவுக்கு எதிராக நாடுகளை கொம்பி செய்ய விட்டு அவங்களுக்கு ட்ரோன்ஸை கொடுக்குறாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு ஒரு நாடு ஆயுதம் விற்குதுன்னா பாகிஸ்தான் அதை எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்றது அந்த நாட்டுக்கு தெளிவாக தெரியும். இப்போ இந்த இடத்துல எங்க நமக்கு கேள்வி எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராசஸ் எல்லாமே இருக்கு, ஓகே, எல்லாமே ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு இதை போட்டிருந்தாங்க. அந்த ரூல் படி நீங்க அரசு நிறுவனம், அரசு சார்ந்த நிறுவனம் கிட்ட நீங்க ஏதாவது சப்ளை பண்றீங்க அப்படின்னா அண்டை நாடுகள்ல ஏதாவது தொடர்பு இருக்கா, பாகிஸ்தான் தொடர்பு இருக்கா, ஆப்கானிஸ்தான் தொடர்பு இருக்கா அப்படின்றத நீங்க டிக்ளேர் பண்ணணும், செல்ஃப் டிக்ளேர் பண்ணணும். நீங்க தப்பா டிக்ளேர் பண்ணீங்கன்னா உங்க மேல சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எங்கேயோ இந்த மினிஸ்ட்ரிஸ் பேசிக்கல அப்படின்றது ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ துருக்கி இந்தியாவோட ஃப்ரெண்ட்லி நேஷன் கிடையாது அப்படின்றத எம்இஏ தெளிவுபடுத்துச்சா, வெளியுறவுத்துறை அமை அமைச்சகம் தெளிவுபடுத்துச்சா? இது ஃபர்ஸ்ட் கேள்வி. அப்படி தெளிவுபடுத்திருக்கக்கூடிய பட்சத்துல அந்த நிறுவனம் எப்படி டெண்டர்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்றது ரெண்டாவது கேள்வி. மூணாவது, நீங்க வர அரசுக்கு வருமானம் எது அதிகமா வரும்னு பாக்குறீங்களே தவிர அங்க மூணு இந்திய நிறுவனங்கள் இருக்கு, அவங்கள கூப்பிட்டு நீங்க ரீநெகோஷியேட் பண்ணிருக்கலாம். இல்ல இந்திய நிறுவனங்களுக்குன்னு சொல்லி ஒரு டஷ் ஆப்ஷன் கூட நீங்க பண்ணிருக்கலாம். டஷ் ஆப்ஷன் நீங்க பண்ணீங்க அப்படின்னா இந்திய நிறுவனங்களுக்கு, இப்போ உதாரணத்துக்கு இதுல யார் இந்த கான்ட்ராக்டை அதிக விலை கொடுத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கான்ட்ராக்ட் அப்படின்றது அரசு இது கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும், அதை மாற்று கருத்து கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு மூணு இந்திய நிறுவனங்கள் பத்து ரூபா, ஒன்பது ரூபா, எட்டு ரூபா கோட் பண்றாங்க அப்படின்ற போது ஒரு வெளிநாட்டு நிறுவனம் பன்னெண்டு ரூபா கோட் பண்றாங்கன்னா அந்த ரெண்டு ரூபா இருக்க டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை ஒரு இந்திய நிறுவனத்துக்கு ஆதரவா கொடுக்கணும். அப்பதான் நம்ம நிறுவனங்கள் உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்களா மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாலாவது, இது ஒரு ரொம்ப செக்யூரிட்டி முக்கியமான ஒரு ஜோன். ஏர்போர்ட், சீ போர்ட் அப்படின்றது ரெண்டுமே துறைமுகமாக இருந்தாலும் சரி விமான நிலையமாக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப செக்யூரிட்டி அதிகமான ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு ஜோன். இந்த இடத்துல துருக்கி போன்ற ஒரு நாட்டில இருந்து வர கம்பெனியோடைய செயல்பாடு தேவையா அப்படின்றது. இப்போ டெண்டர் கண்டிஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் சர்வதேச எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இத்தனை வருட எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இது எல்லாமே ஓகே. ஒரு நார்மல் டெண்டருக்கு ஓகே. ஒரு ஹை செக்யூரிட்டி ஜோன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய முக்கியமான கான்ட்ராக்டுக்கு இந்த டெண்டர் நார்ம்ஸ் தேவையா அப்படின்ற கேள்வியை நம்ம கட்டாயம் எழுப்பணும். இப்போ ஹையஸ்ட் பிட்டருக்கு கொடுக்காம கம்மியா அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுக்குறவங்க நீங்க கொடுத்தீங்கன்னா நாளைக்கு சிஏஜி ஆடிட் வருது, அப்ஜெக்ஷன்ஸ் வருதுன்னா சிஏஜியுமே இதை கொஞ்சம் கவனிச்சு தான் ஆகணும். ஏன்னா இது நாட்டோடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. ஒரு எதிரி நாட்டுக்கு அந்த நிறுவனத்துக்கு கொண்டு போய் நம்ம ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய கான்ட்ராக்டை கொடுக்கறது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். ஓகே, அந்த காலகட்டங்கள்ல இந்த இந்த கான்ட்ராக்ட்ஸ் கொடுக்கும் பொழுது நல்லா இருந்துச்சு, டேர்ம்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு இருக்கு. பட் என்னைக்கு இவங்க வந்து கான் ஃபைட்டரை நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுப்போம், பைராக்டர் டிபி டூ ட்ரோனை நாங்கள் வந்து இந்தியா கொடுக்க மாட்டோம், பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்கோம், நம்ம கேட்கல அது வேற விஷயம், நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு அதிகமான சப்ளை கொடுப்போம். ரெண்டாவது, துருக்கியோடைய விமானங்கள் வந்துட்டு போகுது, துருக்கியோட கப்பல் வந்துட்டு போகுது, அப்பவாது அரசாங்கம் விழிச்சுக்கிட்டு இந்த கான்ட்ராக்டை உடனடியாக சாக் பண்ணியிருக்கணும். இப்போ இதுல இப்போ இந்த மாதிரியான மினிஸ்ட்ரீஸ்ல எல்லா மினிஸ்ட்ரீஸ்லயுமே ஒரு தீவிரமான ஒரு ஆய்வு ஒன்று பண்ணி ஆடிட் ஒன்று பண்ணி எந்தெந்த நிறுவனங்கள் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்றது தெரியாது. பல நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அது இந்திய நிறுவனங்கள் மாதிரி இருக்கும், அதோட முதலீடுகள் பார்த்தீங்கன்னா சைனால இருந்து ஹாங்காங் போய், ஹாங்காங்ல இருந்து சிங்கப்பூர் போய், சிங்கப்பூர்ல இருந்து இங்கே வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆடிட் பண்ணால் மட்டும்தான் தெரியும். இப்போ இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு இதை பப்ளிக் மீடியாவில் வந்த பிறகு இப்போ அரசாங்கம் அந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸை கேன்சல் பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டி கிளியரன்ஸை கேன்சல் பண்ணாங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே அவங்க ஊழியர்கள் நுழைய முடியாது. ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைய முடியலன்னா ஆப்வியஸ்லி வேற ஒரு நிறுவனம் பண்ணுறாங்க. பட் இது எல்லாமே ஒரு கவலை என்ன நமக்கு தெரியுதுன்னா, மினிஸ்ட்ரி ஸ்கூல்ல கம்யூனிகேஷன் இல்லையா அப்படின்ற கேட்க கேள்வி நம்ம நிச்சயமா கேட்டே ஆக வேண்டியது இருக்கு. ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இந்திய நிறுவனங்களுக்கு ஏன் முன்னுரிமை இல்லை? ஓகே, அந்த இடத்துல ஒரு ரெவென்யூ லாஸ் வருது, அப்ப நீங்க இந்திய நிறுவனத்தை கூப்பிட்டு நீங்க நெகோஷியேட் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு ஆடிட் ப்ரூஃபா வேணும்னா டஷ் ஆப்ஷன் நீங்க பண்ணலாம். டஷ் ஆப்ஷன் நீங்க பண்ணி இந்திய நிறுவனத்துக்கு ரெண்டு பாயிண்ட் நாங்க எக்ஸ்ட்ரா வைக்கிறோம் அப்படின்னு அந்த அட்வான்டேஜை கொடுத்தாதான் இந்திய நிறுவனங்கள் மேலே எழும்பும். இப்போ இந்த இடத்துல லேப்ஸ் இருக்கு அப்படின்றது தெளிவா தெரியுது. பட் இது சோஷியல் மீடியால வந்த பிறகு அதன் பிறகு நம்ம ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறோம். இதே மாதிரி தான் துருக்கியோட மீடியா பத்தி நம்ம பேசினோம், டிஆர்டி. இதுவுமே ஒரு ஒரு மூணு வருஷமா ஆயிரத்துக்கும் அதிகமான கட்டுரைகள் எண்பத்தி நாலு சதவீதம் இந்தியாவுக்கு எதிராக போட்டு இன்னைக்கு ஒரு சூழல்ல வந்த பிறகுதான் இங்க இருக்கக்கூடிய அமைச்சகம் விழிச்சு அதை போய் பேன் பண்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா எக்ஸ் தளத்தை பேன் பண்ணியிருக்காங்க, இதுல யூடியூப்ல பேன் பண்ணல. இப்போ இந்தியாவில் நீங்க எடுத்தீங்க, பாகிஸ்தான்ல எடுத்தீங்கன்னா நம்மளோட சேனல் பேண்ட், அது நிறைய பேருக்கு தெரியாது. பாகிஸ்தான்ல நம்மளோட சேனல் பேண்டு, நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல், யூடியூப் சேனல்ல அவங்க தொடர்ந்து ரிப்போர்ட் அடிச்சு எப்படியாவது இது பண்ணணும்னு பாக்குறாங்க. ஆனா நம்ம இதுல பாத்தீங்கன்னா எதிரிகள் நாட்டு ஊடகங்கள் ஆரம்பிச்சு எதிரி நாட்டு நிறுவனங்கள் வரைக்கும் எல்லாருமே இங்க ஃப்ரீயா ஆப்ரேட் பண்றாங்க அப்படின்ற போது ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து எழுப்புது. இந்த இடத்துல அரசாங்கம் நிச்சயமா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு ஆடிட் ஒன்று பண்ணி எந்தெந்த நாடுகள் எதிரிகளா இருக்கிறாங்க, அவங்களோட நேரடி முதலீடுகளோ இல்லை மறைமுக முதலீடுகளோ இருந்து அல்ல அவங்களே நேரடியா இந்த மாதிரியான இடத்துல ஆப்ரேட் பண்றாங்களா அப்படின்றத கண்டிப்பா செக் பண்ணணும். செலிபியை இப்போ இந்தியா விட்டு நீக்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அடி அவங்களுக்கு. ஏன்னா இந்தியா தான் இருக்கிறதுலே உலகத்திலே அதிகமான ஏர்போர்ட்ஸை அப்கமிங் ஏர்போர்ட்ஸ் வரக்கூடிய நாடு. ஸோ இந்த இடத்துல அவங்க கான்ட்ராக்ட் லூஸ் பண்றது அந்த நிறுவனத்துக்கு மிகப்பெரிய அடி. அந்த நிறுவனத்தோட ஓனராக இருக்கக்கூடிய எர்தவானுடைய பொண்ணுக்கும் மிகப்பெரிய அடி. பட் இது சோசியல் மீடியால வந்த பிறகு ரியாக்ட் ஆகுறது இது எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. நிச்சயமா அரசாங்கம் இதை கவனிச்சே ஆகணும். நன்றி, வணக்கம், ஜெயன்.